ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டாக வெண்டங்காய் வறுவல் எப்படி செய்யலான்னு பார்த்துக்கலாங்க. வெண்டங்காய் பார்த்தீங்கன்னா எப்பவுமே வழுவழுப்பாக இருக்கும். அதனால் இது வந்து காயை வந்து ஃபஸ்ட்டு கழுவி எடுத்துக்கலாங்க. கழுவி எடுத்துட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துட்டு வெறும் வடச்சட்டியில் எண்ணெயெல்லாம் எதுவுமே ஊற்றாமல் இந்த மாதிரி நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றாமல் இந்த மாதிரி நல்லா வடச்சட்டியில் போட்டு நல்லா வறுத்தெடுக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த வழுவழுப்பு தன்மையெல்லாம் போயிடும். இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் நல்லா தீயிலே வாட்டின மாதிரி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு கால் மணி நேரம் பக்கம் நல்லா வறுத்தெடுத்தாச்சுங்க. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட வழுவழுப்பு தன்மையே இல்லாமல் சூப்பராக ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கால் ஸ்பூன் சீரகம், ஒரு கால் ஸ்பூன் குருமிளகு, அது கூட ஒரு கால் ஸ்பூன் மல்லி எடுத்துக்கலாங்க. இந்த மூணையும் வந்து வெறும் வடச்சட்டியில் நல்லா வறுத்தெடுத்துட்டு அம்மிக்கல்லோ அல்லது இடிகல்லையோ போட்டு நல்லா இடிச்சு எடுத்துட்டு வந்துடலாங்க. இப்போ வேற ஒரு வடச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றி இந்த வெண்டங்காயை அதுக்குள்ளே போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இப்போ காய்க்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. இப்போ வெண்டைக்காயை நல்லா வணக்கி எடுத்துக்கலாம் எண்ணெயிலேயே. இப்போ வெண்டைக்காய் வந்து நல்லா வாடின மாதிரி வந்துடும். இது கூட நம்ம கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. மிளகாத்தூள் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலா பொடியை இதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் சீரகம், குருமிளகு, மல்லி மூணு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம தேங்காய் பூ வந்து விருப்பப்படுறவங்க போட்டுக்கலாங்க. நான் வந்து இதில் தேங்காய் பூ போடலை, இப்படியே சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. பொடியை போட்டு ஒரு வணக்கு வணக்கி ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்களும் இதே மாதிரி வந்து வெண்ணங்காயே வழுவழுப்பு இல்லாமல் சூப்பராக வெண்டங்காய் பொரியல் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம வெண்டைக்காயை மாற்றிக்கலாம். வெண்டைக்காய் வந்து நான் வேற ஒரு பாத்திரத்தில் போடும்போதே பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த வழுவழுப்பே இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா சூப்பரான சுட சுட வெண்டங்காய் பொரியல் தயாராகிருச்சு. இது சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் மசாலா இடித்து போட்டு வெண்டங்காய் பொரியல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு Poojaas tiny world channel பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் போட்டுருங்க. இதே மாதிரி நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.